சிவானம் ஐயா ஓம் நம சிவாய்யா சிவாயண்ண இன்னைக்கு தேய்ப்புரிய ஹஸ்டன் அடிக்கடி வருவோம் இன்னைக்கு எனக்கு வரத்துக்கு வருவாங்க ரொம்ப நான் ஆலயம் வர முடியல சாமி ரொம்ப டிரியாயிடுச்சு வேலை செய்ய போயிருக்கேன் ட்ரைவர் வேலை தான் நான் வேலை செய்ய போவேன் ஆனால் அடிக்கடி வர முடில இப்போ வந்து பார்த்தா ஆலயமே பிரம்மாண்டமாக இருக்குது இன்னைக்கு தைப்பூரி ஹஸ்ட்மி வேலை பூஜைலாம் எப்படி சாமி இன்னைக்கு ஆ பூஜைலாம் எப்படி பூஜைலாம் பிரச்சனை இல்லை அது பிரம்மாண்டமாக இருந்தால் உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுடைய எனக்கு பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது நான் முத முதல்ல வரும்போது சாதாரணமாக தெரிஞ்சுது இன்றைக்கி நல்லா பார்க்குறேன் சிவன் கோயில் அப்படின்னால எல்லா இடத்துலையும் தெரியுது சில இடத்துல அவங்க ஊரில் கேட்டாங்க மக்களுக்கு ஏற்ற மாரி அது சிவன் எடுத்துக்கிறார் இப்போ இந்த பைரவர் பூஜைக்கு வந்தீங்க போன பைரவர் பூஜை வரும்போது எல்லாம் இல்லை இப்போ இந்த பைர பைரவர் பூஜைக்கு வரும்போது இது கொஞ்சம் வந்துருக்குது அடுத்த பைரவருக்கு இது இப்போ அடுத்தது கோபுரம் வேலை இப்போ பத்தி ஒரு அடி முருகன் சிலை அதுதான் பண்டு அதுலேருந்து குபேந்திர செலவு வர வைக்கிறோம் இல்லாமல் பதினெட்டு சிக்கல் செலவு வைக்கிறோம் இந்த இடத்துல அதெல்லாம் எங்கள் கிட்ட பண்டு கெடுத்து இருக்கிறோம் மூணு தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்தாலும் ஏதோ சின்ன ஒரு கோடி பண்ணுறோம் ரொம்ப நல்லாயிருக்கும் என்கிட்ட இப்போ நிறைய இடத்துல போக பார்த்துலாம் சிவனை கூப்பிட்றீங்க முத்ராஜம் போட்டுருக்கிறீங்க ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னா நான் வந்து நல்லம் பார்க்க சிவன் கோயிலில் வந்து பாருங்கள் ஐயா ஐயி உள்ளாய் வச்சுக்க சிவபெருமான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்து பேசுவேன் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் நாலு பேருக்கு சொல்லுங்கள் கொஞ்சம் காலம் போடுவோம் கஷ்டம்லாம் கிடையாது சிவகர்மானது போனாலும் கஷ்டம் வருது சமையல் எவ்வளோ கட்டினால எவ்வளோ பண்ணுச்சுங்க ஒரு வேறு சாப்பாட்டுக்கு இல்லாமல் நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா சிவபர் இதுதான் ஆனால் காத்திருக்கணும் காத்திருக்கணும் கஷ்ட கஷ்டம்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு நம்மளை தயார் பண்ணுறாரு மொத்தமாக கொடுத்தா நம்ம தாங்க மாட்டான் அளவோட இது பண்ணுவோம் அது வந்து நம்ம கஷ்டம் நம்ம எடுத்து எப்படி எப்படி சொல்லுங்கன்னா எடுத்ததோ வார்த்தை விடுக்கிற கூடாது சாமி கிட்டியா வேற ஆன்கிட்ட பொதுவாகவே எடுத்ததோ கஷ்டம்னு சொல்லிடக்கூடாது அது வந்து வார்த்தை அது உள்வாங்கி என்ன பண்ண என்ன அப்படி அந்த கஷ்டம் எதனால் வருது இப்போ எங்களுக்கு தெரியும் ஐயா நான் இப்போ சாமி கும்பிட்றேன் அஞ்சு வருஷமாக வந்து போயிட்டுருக்குறேன் ஐயாவுடைய அருள் தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து வந்துருக்கு சாமி நல்லா ஆற்றல் இருக்குது ஆற்றல் இருக்கும்போது இந்த சின்ன சின்னதாக பா பார்த்து பெருசாக இருக்குது ஆலயம் அப்போ எனக்கு தெரியும் மற்றவங்களுக்குலாம் தெரியாதுல்ல நான் நிறைய இடத்துல கேட்கும் அடிக்கடி அடிக்கடி கோயிலுக்கு போகிறீங்க நல்ல பக்கம் போகிறீங்க நல்ல பக்கம் போகிறீங்க அப்படி என்ன அங்கே வந்து ஆற்றல் அதை ஏதாவது உரிமைப்படுத்துங்க அப்படின்னு கேட்டாங்க சேர்க்கிறாங்க நல்ல பக்கம் போகிறேன் நல்ல பக்கம் நல்ல மருக்கும் யாரும் கட்டி போடுவோம் இங்கே இருடம் இங்கே நின்று கும்பிடு அங்கே நின்று கும்பிடு இங்கே போ அங்கே போ நான் வந்து ஃப்ரீயாக விட்டேன் நீ இப்போ போனேன் சாமி பார்த்தா தொட்டு பார்த்தா கும்பிட்டு ஏதோ வீடியோ எடுத்தால் போட்டேன் நான் எதை கேட்டேனா இல்லை எடுக்கிறது வந்து அது வேலையாக இல்லை வணங்குற நானும் வணங்குறேன் நானும் ஒருத்தண்டு செய்கிறேன்னு உங்களுக்கு செய்கிறேன் உனக்கு தெரியாதவங்களுக்கு எப்படி எடுத்து அந்த வீட்டில் எடுத்து போயிட்டு பார்த்தேன் தெரிஞ்சவங்களுக்கு அந்த வீடியாத்த வீடியாத்தார் அவர்தான் ஒரு விஷயமே இருந்தார் நிறைய வந்து எப்படி சொல்கிறேன் நம்ம எடுத்ததும் கஷ்டம் அப்படின் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சால் மட்டும்தான் நீங்கள் கஷ்டமான அனுப்பணும் படியேறணும் அப்படி போய் கொஞ்சம் நிலைகிரி கூட நான் போனேன் எல்லாம் சொன்னானுங்க கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக நீங்கள் எப்படி போக போகணுங்க நான் நான் போனேன் நான் போய் பார்த்தேன் நான் வந்து இதுதான் வந்தேன் நான் இல்லைன்னு சொல்ல அவங்க தான் வந்துவிட்டேன் ஏன் என்ன காரணம் அப்படின்னா எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி இறைவனை போய் அலைஞ்சு புரியுதா புரியுது புரியுது நான் போய் அலைஞ்சிடும் ரெண்டு ஒரு முறை வயசு அவங்க நம்ம பார்த்துக்கலாம் எனக்கு போடுறோம் அப்படின்னு நான் வந்துவிட்டேன் சாமி பார்த்து ப பதினெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு நான் இறைவற்றி கேட்க எண்ணங்கள் பூரா சிவபெருமாலும் பூசாக இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்கும் கிடைக்கும் இல்லை நான் சதராக கவனத்தை நம்ம வந்து ஒரு ஒளி ஓட்டை தெரிய எதோ சிவனை சிவனயும் சிவனே சிவனி யாரும் என்னென்ன சொல்கிறாரோ அந்த காலை வாங்கி யாரும் எட்டி திட்டு வாங்கி இணைஞ்சு இதுதான் பண்ணிங்க போயிடையே உங்களுக்கு என்ன தோறது அந்த நல்லதே செய் நல்லதே போது ஒளிவட்டத்தை எப்படி சாப்பிடும் கேரத்தில் கண்டு இல்லை மந்திர கண்டேன் ஆனால் படிக்குமா இல்லை அது இதுதான் தான் எனக்கு உனக்குள்ளே இருக்க நான் எனக்கு வரப்போ சொன்னீங்க தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க அதை தியானம் பண்ணுறதுனால எங்களுக்குள்ளே ஒரு ஜெயித்தனை இருக்கும் ம் நமக்குள்ளே கொஞ்சம் உருவாக்கணும் உங்களுக்குள்ளே ஒரு இருக்குது நான் என்ன பேர் இந்த உலகத்தில் சாமிக்கு முடியாது ஆடேங்கிறாங்க தெரியும் உள்ளக்குள்ளே கொண்டு வந்து ஆடுவோம் நான் நான் சொல்லப்படுது நீயா நானா உங்களுக்கு ஓட்டை போய் ஓட்டு நீ புரியுது நான் சொல்ல முடியாது எவ்வளோ நான் நான்தான் ஜெயிக்கணும் ரெண்டு பேரும் நினைக்கிறேன் இல்லை யாரோ ஒரு அனுப்பி இல்லை ஒரு ஹைட்டாக முடிச்சோம்னாலே யாராவது ஆகும் அதே மாதிரி இணைவெளும்போது இணைவன் என்ன நீயான போது நீயான இறைவெளத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரு வெறித்தனத்தை எடுத்து போகிறேன் அந்த தப்பான எண்ணத்தில் தப்பான ஒரு இதை நம்ம போகிற நல்லதே செய் நம்மதான் எண்ணத்தில் போ அந்த உனக்கு வந்து ஒரு எண்ணத்துக்கு என்னவே அமைஞ்சிருச்சுன்னா அந்த ஒரு செயல்பாடு ஒரு கரெக்டான அந்த கொசேஷனில் உங்களுக்கு இறைவங்க போயிடுவோம் இப்போ இந்த தொண்டு எல்லாம் செஞ்சு இன்னும் லேட்டாக வருவான் இவன் அவசரப்பட்டு இறைவனை எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு இந்த அவசரம் போட்டு இந்த இறைவர இறைவனை ஆகலாம் அப்படின்னு நம்ம நான் கோயில் அடிக்கடி வந்துருக்கேன் ஒவ்வொரு சரியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு மா வச்சுக்கிட்டே இருக்கேன் இப்போ இதெல்லாம் வச்சால் இதுக்கு என்ன நன்மை எந்த நேரத்தில் இந்த சாமி எந்த டைமில் இருந்து கொடுக்கணுன்னு உள்ளே வந்தால் எல்லாமே ஒரே எல்லாமே கொடுத்துருவான் ஆனால் இதெல்லாம் தனி ஒரு நாலு கிழமை இந்த அஷ்டமி இப்போ அது மாதிரி ஒரு டைம் வந்து அந்த சாமி கும்பிடணும் மக்கள் நல்லா இருக்கா ஐயா மக்கள் நல்லா இருக்கிற இப்போ வரணும் இப்போ எனக்கு ஒரு பரிகாரம் ஒரு பரிகாரம் நினைக்கிறாங்க நல்லா இருக்குது ம் நல்லா இல்லை ஓகே வேலை இருக்கிறேன் நல்லா ஓகே ஓகேவா ஓகே அப்படி தானே அப்படி தானே தான்

இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது போருவி என்ன ஐயா அது எங்கேயும் இருக்குது நிறைய வச்சுக்கிட்டே போகிறாங்க எப்படி வந்து போகணும் இது வேறு ஏதாவது ஒரு ஒரு டிஸ்ட் இருக்கா உள்ளாரி வந்து இருக்குது அந்த கோயில் உள்ள எனக்கு மட்டும் நான் கொஞ்சம் எனக்கு மட்டும் நான் போட்டு கொஞ்சம் மக்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தைப்பிரிச்சு கை வரைச்சு ஒரு வாய்ப்புல நல்லா இருக்கணும் நல்லாயிருக்கணும் பயம் இல்லாமல் இருக்கணும் குழந்தை வரணும் இந்த கல்யாணம் அவருக்கு கல்யாணம் அந்த தான் புரிஞ்சுக்காக மக்களுக்கு வந்தாலும் சரி மற்ற தெரியல புரிஞ்சப்படுறேன் பஞ்சமி வராகிபு பஞ்சமி பிரம்மாண்டம் ஒரு கம்பீரம் ஒரு வீரம் காவண்டை வந்தவா புரிஞ்சப்படுறேன் அவங்களோட வேரோ இப்போ பஞ்சமியில் ஒரு பண்ணுறோம் பூஜை பண்ணுறோம் யாருக்காக பண்ணுறோம் எனக்காக நான் பண்ணிக்கிறேன் ஒரு ஆடி மட்டும் வச்சுட்டு நாங்கள் பூஜை பண்ணுறேன் மக்கள் நல்லா இருக்கணும் வர முடியாதுங்க வீடியோ பார்த்தா கூட அவங்கக்காக இருக்கும் மனசார மாதிரி குருவுகள் இவங்க செவ்வாய்க்கு அமைச்சு செவ்வாய்க்காம பஞ்சம் செய்யணும் யாருக்காக சேர்க்கணும் முழுக்காக இருக்கும் முருகர்கள் வேறு நான் நல்லா இருந்தேன் பண்ணுங்க எல்லாேரும் நல்லா இருங்க நல்லாயிருக்கும் அந்த இடத்தாக போற மாதிரி அந்த உலகத்தில் சரியை பார்க்கும் போது ஒரு பரிகார சமமா இல்ல என்ன மரம் மாறி இருக்கு உள்ள எரிய பார்க்கும் போது தெரியவேண்ட உள்ள வந்தா உடைய ஆரம்பம் பாக்குறதுக்கே எதை கொண்டு நமக்கே சில ராசிக்கு பொறுத்தவரை வச்சிருக்கிறாரா இது நானே ஒரு தப்பு குழந்தை பண்ண ஏன்னா பாத்துக்கிட்டே இருக்கிறேன் நானும் பார்க்காம இருந்தால் பார்க்காதவங்கன்னு தெரியாது நான் பார்த்துக்கிட்டே வந்துருக்குல்ல விஷயம் நான் பார்த்துட்டே வர பார்த்தேன் எனக்கே கம்பிக்கி சார் இல்லை விஷயம் ஆரம்பி ஆரம்பம் கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த வேலை அவன் தருவான் வருமானம் தரணும் நம்மளுக்கு விஷயம் என்ன எதுவுமே எதிர்பார்த்துட்டு போவாது

அந்த இடத்துல நம்ம கஷ்டத்தை நம்ம வந்து முழு நேரம் கும்பிடும் கொஞ்ச நேரமா சிவபெருமான போனால் எதை நோக்கி பயணம் செய்கிறாரே அதையே உனக்கு தரையுன்னு அப்படின்னு சொல்லுவாரு அப்படித்தான் நீ இப்போ அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்காங்க சிவனு வாழ்க்கா நீங்க என்ன வாங்கி தெரியும் நான் சொல்றது புரியுது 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 சிவன் சிவன் நினைச்சா சிவன் என்னமே ஆயிரம் லட்சம் பேர் ஆயிரம் பேர் இப்போ ஏழு இடத்துல யாரோட பார்க்க போடுங்க அவன் நினைச்சம்மா நினச்சம்மா ஏன்னா ஒரு விஷயம்னா நம்மளுக்கு ஒரு ஒரு பொதுவாகவே இருக்கும் பொதுவாகவே எல்லா சமம் அப்படி எல்லா சமம் எல்லாமே நம்ம சமம் எல்லா போய் சாமி பண்ணணும் அவங்களே போய் கூட சொல்லுவேன் எனக்கு அடித்த அவங்க அவங்களுக்கு கிடைக்கணும் எனக்கு அடித்த சிவன் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் உங்களுக்கு அதுக்காக பக்தி ஏற்றணும் இப்போ ஒன்றும் இல்லை இன்னும் சாமி வாசப்படுவோம் ஒரே வர்த்தன் எல்லோரும் உங்கள் மாதிரி தான் நான் உண்மையாக பார்த்துட்டேன் இந்த உலகத்தில் நீ என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டால் நல்லா கேட்டேன் எனக்கு தெரிந்த ஒரு நாலு பேருக்கு நான் ஓம்பமே இந்த மந்திரத்தை நான் சொன்னேன் நல்லவனா மாறுவா எவங்க நல்ல இப்போ அவன் கையிலுக்கு அவனுக்கு நான் எதுவும் வச்சுக்க மாட்டேன் அவனுக்கு எதிர மற்ற ஆனா ஏமாற்றங்கள் அப்ப நம்பிக்கை துறவு அதிகம் ஏமாற்றங்கள் அதிகம் பதற்றங்கள் அதிகம் இல்லை புரியுது புரியுது நான் தெரிஞ்சே வருவாங்க அதான் சொல்லணும் ஆனால் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த இறைவன்கூட நம்ம அவங்களுக்கு கிடைக்கிற போவே வச்சுருக்காங்க நம்ம புரிய வைப்பாங்க புரிய கசியம் என்ன தேவையோ அதை முன்னத்தில் கேட்கறாங்க அது அடுத்தவங்க என்ன சொல்லறாங்க எனக்கு கேட்க உங்களுக்கு என்ன தோணுது அதை பண்ண செய்யணும் இது வந்து கிளாஸ் க்ளாஸ் க்ளாஸை இது வந்து அழகாக இருக்குது எடுத்து வச்சா நம்ம யூஸ் ஆகணும் அது வாட்டி தண்ணியோ இல்லை தீயோட பேப்பர் ஆகிடும் ஆ இது தேவை தேவை ஏன் இது தேவையில்லை அலசி தேவை தான் அதுதான் பேப்பர் இது வந்து கண்ணாடி கம்பர் அது மாதிரி நம்ம உடம்ப வச்சுக்கிட்டா பின்னாடி யூஸ் ஆகும் சொல்லுவாங்க அது நம்மளாட்டில் அது மற்றவனுடைய எச்சவங்களுக்கு தொட்டி போகும் அதனால் இங்கே போகிறோம் அது அது கூட நீ எடுத்து கீழே போட்டு பேசி எடுத்து கீழே போட்டு போ அதே நீ வர ஏன் போட்டால் குட்டி எடுத்து நீ எடுத்து போகிறேன் அப்போ அந்த பலன் யாரு பேசி எடுத்து போய் இங்கே செஞ்சவங்களுக்கு சேர்த்து எப்படி இங்கே செஞ்சவனுக்கு சேரில் இது வாங்குறவங்களுக்கு சரியில்லை இது மித்தவனுக்கு சரி இதில் முடிச்சவனுக்கும் சேர்த்து பேசணும்னு சேரலாம் எடுத்து போட்டோன்னா இது வந்து எத்தனை பேருக்கு ரெண்டு எத்தனை பேர் யூஸ் ஆகுது ரங்கி எங்கே தான் ஒத்த வராங்க முப்பிலாம் வந்து ஒத்த பரவாயில்ல அவங்க பற்றி கேட்டதே ரொம்ப நன்றி சொல்லிட்டீங்க என்ன நான் சொன்ன சொல்லிட்டீங்க அடுத்த முறை அந்த கோவிலில் சில பரிகாரங்கள்லாம் இப்போ பண்ணுறீங்க பார்த்தேன் பூசணிக்காய் வச்சு தேங்காய் வச்சு எல்லாம் பண்ணுறீங்க அடுத்த பிடிக்கும் கேட்க கொஞ்சம் இப்போ டைம் இல்லை அடுத்த கேட்கறது கொஞ்சம் சொல்லுங்க நாலு பேருக்கு தெரியட்டும் எனக்கு எனக்கு புரியும் நான் வந்துட்டேன் நிறைய பேர் பார்த்துக்குறேன் எனக்கே பாதி புரியாது இருந்தாலும் அப்பப்போ உங்கள்கிட்ட பேச நினைப்பேன் ஆனால் உங்களுக்கு டைம் கிடைக்கும் எட்டா நான் சுட்டிக்கிட்டே இருக்கணும் ரெயின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும் ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே தான் சாமி நம்ம இல்லை இலக்கை அடைய முடியும் நிறைய பேருக்கு சொல்லிக்கிறீங்க அதனால சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல அப்பப்போ வரப்போதான் கேட்பேன் அதே கிட்ட ஒரு நாள் பேசணும் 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 அப்படின்லாம் நினைப்பேன் சரி நீயும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடத்துக்கு உட்கார உட்கார ஒரு இடத்துல ஒரு இடம் அந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல நீ கேட்டதும் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கூப்பிட்டு வாங்க எல்லா ஐயாவுடைய ஆனா அனுபவம் மட்டும்தான் நம்ம கொடுத்தோம் அவங்க நான் வந்து நான் கடவுள் சொல்லலை வந்து என்னுடைய ஓனர் எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வைக்க வைத்த இந்த என் குழந்தைக்கு நான் நன்றி சொல்வது எங்கள் அம்மாவுக்கும் கடவுள் படம் சிவாயிடம ஒரு நேரம் ஐயா கிட்டே சிவனாய் கேட்டேன் ஒரு நேரம் கேட்டேன் திருப்தியாக இருந்தது சிவப்பெருமானை பற்றி சில புரிதல் என்று வேண்டும்ன்னு கேட்டால் அவருக்கு ஐயா கொஞ்சம் புரிய வச்சுருக்கிறாரு அடுத்த வீடியோவும் கண்டிப்பாக இந்த ஒரு சில இதுலாம் கேட்பேன் ஐயா வயோரை பற்றி ஐயா ஆலயம் திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது பக்தர்கள் அடியார் பெருமக்கள் நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க நிறைய பேருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க ஏதாவது சின்ன ஹெல்ப் கூட வந்து செய்யலாம் ஏதோ ஒரு செங்கல்லோ ஒரு சிமெண்ட்டோ ஏதாவது இப்போ நிறைய வீட்டில் பிரச்சனை இருக்கும் நம்மளால் போய் அவங்க பரிகாரம் பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணலாம் பண்ணால் தேவை முடியாது ஒரு கோவிலுக்கு ஒரு இவங்களோட நம்ம ஒரு ஒரு அஞ்சு ரூபாவோ ஒரு சாப்பாடோ இல்லை வேறு ஒரு கோமராக்கு தவுது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த சிவாலயத்தை கொடுத்தாலும் ஆலய திருப்பணி நடந்துகிட்டுருக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும் ஏன்னா இந்த கோவில் நான் வந்தேன் எடுத்து பார்த்துட்டுருக்கேன் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக பார்த்துட்ருக்குறேன் ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை ஐந்து வருடம் நான் சாதாரணமாக இங்கே வீடியோவில் பார்த்தா அந்த நேரத்துக்கு வந்தேன் இன்றைக்கி இவ்வளோ பிரமாண்டமாக இருக்குது நிறைய பேர் வந்து இது பலன் நடந்திருக்குறாங்க இங்கே என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு அஞ்சு பேர் கூப்பிடங்கிறேன் அவங்களுக்குலாம் அந்த குழந்தை இல்லாமல் வந்தவங்க வீட்டில் பிரச்சனைகள் நிறைய அவங்க வீட்டு அத்மெண்ட் அவங்க சண்டை பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்வு ஆகி நல்லா இருக்கிறாங்க இன்றைக்கி பெங்களூர்லேருந்துலாம் வந்து இங்கே பார்த்துட்டு போயிருக்கிறாங்க அவங்களாம் ஹெல்ப் பண்ணிடுறாங்க நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்கள் எதாவது அவங்களால் முடிஞ்ச உதவிகள் ஆலயத்திற்கு பதிவு செய்யுங்க சிவாயனமாக ஓம் நம சிவாயா, நல்லதே நடக்கும் ஓம் நம சிவாயா சுவர்ணலிங்கேஸ்வரராஜன் ஆலயம் சிவாயனங்க